Hi friends, welcome to my channel. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக ஒரு டிஃபன் செய்யணுமா, அதுவும் ஹெல்த்தியான முறையில் ராகி மாவு வச்சு செய்யணும் அப்படின்னா மறக்காமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ராகி மாவு வச்சு தான் செஞ்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக healthmix வாங்குவீங்க. உங்களுக்கு healthmix தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போது ரெசிபி செஞ்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிற்பாடு அதில் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததையும் அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிற்பாடு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். செவந்த பிற்பாடு இதில் பொடி பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். அடுத்தது காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கட்டும். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே தக்காளி சேர்க்கலைங்க, வெங்காயம் மட்டும்தான் நல்லா வதங்குறதுக்கு விட்டுருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். இப்போது இது கூட ஒரு பெரிய சைஸு கேரட்டை வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கால் பாகத்துலேருந்து அரை பாகம் வரைக்கும் வெந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். நான் கேரட் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாங்க, சௌச்சௌ சேர்த்துக்கலாம், சுரைக்காய் கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் இட்லி மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாவு கூட அரை கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேங்க. ராகி மாவு மட்டுமே வச்சு நம்ம பணியாரமும் தோசையாக செஞ்சால் அவ்வளோ சாஃப்டாக இருக்காதுங்க, ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் இட்லி மாவு கூட வந்து ராகி மாவு மிக்ஸ் பண்ணி செஞ்சால் ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவு கூட நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த காய்கறி கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சம் போல் நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துக்கலாங்க. பார்த்துட்டு தண்ணி எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி எடுக்கணும். இதை வந்து கரைச்சி வச்ச உடனே நீங்கள் பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கூட சோடா உப்பெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. தயிர் எதுவும் மிக்ஸ் பண்ணலங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்துருக்கிறது இட்லி மாவு தான். ஸோ உங்களுக்கு நல்லா சாஃப்டான பணியாரமாக கிடைக்கும். பணியாரக்கள் நல்லா சூடாக இருக்குது. அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குழியில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வைங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக சாஃப்டாக பணியாரம் உங்களுக்கு வெந்து கிடைக்கும். இல்லைன்னா மேலே வெந்துட்டு உள்ளே வந்து பச்சை மாவு அப்படியே நின்றுடும். ஸோ பாருங்கள், நல்லா பணியாரத்தை எல்லாத்தையுமே விட்டாச்சு. நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துடலாம், ரெண்டு சைடும் திருப்பி போட்டு.
அவ்வளோதாங்க. இதை ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான ஈஸியான டிஃபன் ஹெல்த்தியாக ரெடி ஆயாச்சு. இதை நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு சட்னி சாம்பார் கூட எதுவும் தனியாக செய்ய தேவையே இல்லைங்க. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.